அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 38 inch size 3 Piece princess ப்ளவுஸில் நம்ம பின்பகுதி எப்படி தைக்கிறது, அதாவது பின்பக்கத்தில் ஷோல்டர் பின்பக்கம் தைக்கிறது, Side Joint பண்ணுறது, கையை ஏற்றுறது, கழுத்து பீஸ் தைக்கிறது, ஒரு ஜாக்கெட்டை கடைசியாக இடுப்பு சுற்றளவு பார்த்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் வந்து இந்த 38 inch blouse 3 piece princess cutting video போட்டிருக்கேன். அதோட தொடர்ச்சியாக நான் முன்பக்கம் எப்படி நம்ம தைக்கிறது அப்படின்னு இந்த princess கட்டிங்கை 3 Piece princess கட்டிங்கை முன்பக்கம் தைக்கிற வீடியோ போட்டேன். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அதோட பின்பகுதி, Side Joint எல்லாமே தைக்க போகிறோம். நீங்கள் அந்த ரெண்டு வீடியோ போய் பார்க்கணும்னா மேலே ஐ பட்டனில் லிங்க்கு கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க்கு கொடுக்குறேன். இப்போ நம்ம இந்த பின்பகுதி சைட் ஜாயிண்ட்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முன்பக்கத்தை ஃபுல்லாக தச்சு முடிச்சிட்டோம். பின்பகுதியில் மொதல் வந்து நம்ம கீழ்ப்பகுதியை மடித்து தைக்கணும். இந்த 1.5 இன்ச்சு மடிக்கிறதுக்கு விட்டுருக்கோம். இதை வந்து முன்பக்கம் நம்ம தச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வச்சு நம்ம சரி பார்க்கணும். இப்போ பின்பகுதி நம்ம மடித்த மாதிரியே வச்சுருக்கேன். வச்சுட்டு முன்பகுதி தச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஆம்கோல் பக்கமும் இந்த ஆம்கோல் முன்பக்கம் ஆம்கோலும் சரியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம தையலுக்கு கீழே மடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம் பாருங்கள், அது சரியாக வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி நம்ம தைக்கிற இடத்த சரியாக வச்சுக்கிட்டு மேலே சரியாக வச்சு கீழே இழுத்து பட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணது சரியாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இந்த பீஸ் அந்த முன்பக்கம் ஒரு சில நேரங்களில் பிகினர்ஸுக்கு கண்டிப்பாக வந்து ஏற்றி இறக்கி வரும். அந்த மாதிரி வர்றப்ப நீங்கள் இந்த சைடில் கொஞ்சம் லேசாக பிடிச்சி தச்சு விட்டுக்கலாம். தச்சு விட்டுட்டு இந்த 1.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் இதை வர மாதிரி தச்சு விட்டுக்கலாம். இப்போ இது சரியாக இருக்குது. இப்போ நம்ம கீழே மடித்து தைச்சிடலாம். இந்த 1.5 இன்ச்சு அளவை சரியாக அப்படி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா நமக்கு அந்த மடிப்பு ஈஸியாக வரும். இப்போ பின்பகுதியை விரிச்சுக்கலாம். இது உள்பகுதி, இதுதான் வெளிப்பகுதி. இப்போ ஒரு ஓரத்தை மடிச்சுக்கோங்க, ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு தாராளமாக மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த அளவுக்கு முழுசும் மடிச்சிருங்க. மடிச்சுட்டு கடைசி வரைக்கும் அதே போல் இதே அளவுக்கு வச்சுக்கிறோம். இந்த மடிப்பு கீழே அழுத்தி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மடிப்பு நமக்கு தெரியும். இந்த அளவுக்கு அப்படியே மடிச்சிடுறோம். உள்ளே ஒரு 1/2 இன்ச்சு மடித்து இந்த ஓரத்துலேயே தச்சிடலாம்.
இப்போ பின்பக்கத்தில் கீழ்ப்பகுதியை நம்ம மடித்து தைச்சாச்சு. அடுத்ததாக ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையும் வச்சு இது வெளிப்பகுதி திருப்பிக்கிட்டோம். இது பின்பக்க வெளிப்பகுதி போட்டாச்சு. அது மேலே நம்ம முன்பக்கத்தை வைக்க போகிறோம். முன்பக்கம் வைக்கையில் கழுத்து, இது ஆம்கோல், அதை சரியாக வச்சுக்கோங்க. மேலே வந்து உள்பக்கம் இருக்கணும். முன்பக்கத்தில் மேலே வந்து உள்பக்கம் இருந்தால் தான் நம்ம தச்சு இப்படி திருப்பையில் பின்பக்கம் வெளிப்பக்கம் முன்பக்கம் வெளிப்பக்கம் வரும். அது போல் வச்சுக்கலாம். ஒன்றை சரியாக வச்சுட்டாலே இன்னொன்று நமக்கு சரியாக வந்துடும். பாருங்கள், இப்போ சரியாக இதை வச்சுக்கலாம். அரை இன்ச் அளவுக்கு ஒரு தையல் போட்டுட்டு ரெண்டாவது தையலில் ஓரத்தில் ரெண்டு ஓரத்துலையும் நல்லா இலையாடிடும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம கையை தைக்க போகிறோம். கையை தைக்கலாம் அல்லது கழுத்து தைச்சிக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் தைச்சிக்கலாம். நான் முதல்ல கையை தைச்சிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கழுத்தெல்லாம் தைச்சிக்கலாம். இப்போ ரெண்டு கையும் சேர்ந்த மாதிரி இருக்குது. ஒரு இன்ச்சு கீழே மடித்து தைக்க விட்டுருக்கோம் இல்லையா, அதை ஹெம்மிங் பண்ணுறதுக்கு விட்டுருக்கோம். அதை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டுட்டோம்னா நமக்கு தைக்கிறதுக்கு அந்த அளவு சரியாக வரும். அடுத்ததாக ரெண்டு கையையும் இப்படி விரிச்சிருவோம். விரிச்சிட்டு இந்த உள்பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ஓரத்தில் மடித்து தைச்சிக்கிருவோம். அதுக்கப்புறம் ஹெம்மிங்க்கு இந்த மடித்த அளவுக்கு நம்ம வச்சு பெரிய தையல் போட்டு தைச்சிடணும். ரெண்டையும் தைச்சதுக்கப்புறமா தான் இதை வெட்டி விடணும். அப்போ தான் உங்களுக்கு வலது கை இடது கை மாறாமல் வரும். இது பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே குழப்பமாக இருக்கும். இந்த கை மாறிடும். ஏன்னா நம்ம பக்கத்தை மாற்றிடுவோம். உள்பக்கம் வெளிப்பக்கத்தை மாற்றி தைக்கிறப்ப ரெண்டுமே ஒரே கையாக வந்துடும். அதனால் இந்த ரெண்டு கை ஜாயிண்ட் வருது பாருங்கள். நீங்கள் கீழே வெட்டையில் கை சுற்றளவு பார்த்து நம்ம வெட்டாமல் அப்படியே இந்த அகலத்துக்கே வெட்டி வச்சுட்டோம்னா இது ஜாயிண்டாகவே இருக்கும். இதை தச்சுட்டு கீழே ஹெம்மிங்க்கு நம்ம தச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெட்டுறப்ப வலது கை இடது கை மாறாது.
இப்போ நார்மலாக நம்ம தைக்கிற சின்ன தையல் அளவுக்கே நம்ம வச்சாச்சு. இப்போ ஹெம்மிங் பண்ணணும் அப்படிங்கிறப்ப இந்த அளவுக்கு மடிப்போம் இல்லையா, அதை வந்து நீங்கள் பெரிய தையலாக வச்சுக்கிட்டு இந்த ஓரத்தில் இதை ஒட்டி போடாதீங்க. நம்ம இங்கே தான் ஹெம்மிங் பண்ண போகிறோம். இந்த இடத்துல போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம ஹெம்மிங் மட்டும் பிரிக்கிறதுக்கு நமக்கு சௌரியமாக இருக்கும். கொஞ்சம் பெரிய தையல் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் கிடச்சிருக்கு. ரெண்டு கையையும் இந்த மாதிரி மடித்து போட்டுக்கிட்டு இந்த ஜாயிண்ட் இருக்கிற இடத்துல வெட்டி விட்டோம்னா நமக்கு தனித்தனியாக கை கிடச்சிரும். இப்போ பாருங்கள், கையை ரெண்டுமே வெளிப்பக்கம் வச்சுருக்கோம். அதே போல் இந்த குடஞ்சி வெட்டினது சரியாக வந்திருக்கு. நமக்கு அப்போ வலது கை இடது கை சரியாக வந்திருக்கு. இப்போ அடுத்ததாக நம்ம முன்பக்கம் பின்பக்கம் ஷோல்டர் ஜாயின் பண்ணி வச்சதில் இந்த கையை வச்சு ஆம்கோலில் தைக்க போகிறோம். சட்டையை வந்து வெளிப்பக்கம் வச்சுருக்கோம் பாருங்கள், வெளிப்பக்கம் வச்சுருக்கோம். இந்த ஷோல்டர் பிசுறுலாம் வெளிப்பக்கம் வச்சு கையை வந்து தைக்க போகிறோம். இப்போ ஆம்கோலில் வச்சு தைக்கணும். இப்போ இது பின்பகுதி, இது முன்பகுதி. கையை எடுக்கிறீங்க, கை வந்து மேலே உள்பக்கம் வரணும். அப்போ தான் நமக்கு தச்சு திருப்பையில் வெளிப்பக்கம் வரும். அதே போல் இது பின்பகுதி, பின்பகுதி சரியாக வருது. இது முன்பகுதிக்கு குடஞ்சி கட் பண்ணது சரியாக வருது. இதே இது ஒரு கையை நீங்கள் இந்த மாதிரி மாற்றி வச்சுட்டிங்கன்னா வராது. இது முன்பகுதி, இது பின்பகுதி அப்படிங்கிறப்ப ஒரு கையை நீங்கள் சரியாக வைக்கல இன்னொரு கையும் நமக்கு சரியாக வந்துடும். இப்போ அரை இன்ச் அளவுக்கு நம்ம தைக்க போகிறோம். இங்கே தையலுக்கு மார்க் பண்ண இடமும் இந்த தையலுக்கு மார்க் பண்ண இடமும் சரியாக வச்சுக்கோங்க. அரை இன்ச் அளவுக்கு அப்படியே தைக்க போகிறோம். இந்த ஷோல்டர் கிட்ட வரையில் இந்த இடம் நமக்கு ஷோல்டருக்கு சரியாக வரணும். அப்படியே நம்ம முன்பக்கத்தையும் தைச்சிடலாம். கையை வந்து பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்பவே கை ஜாயின் பண்ணுறது ஒரு சவாலாக தான் இருக்கும். தச்சு பழக பழக உங்களுக்கு நல்லா வந்துடும். இப்போ இந்த இடம் கையை ஜாயின் பண்ணையில் பார்த்துக்கோங்க. இந்த ஷோல்டருக்கு இப்படி வச்சுக்கோங்க. இது சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சரியாக இருக்குது நமக்கு. இப்படி வைக்கல சரியாக வருது, சரியாக வருது. இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு நம்ம கட் பண்ணையிலே செக் பண்ணி தான் கட் பண்ணுவோம். ஒருவேளை உங்களுக்கு தைக்கையில் கொஞ்சம் கூட குறைய வந்துச்சுன்னா நம்ம இந்த கையை வந்து கொஞ்சம் லூஸ் கொடுத்து தைக்க, அதிகமாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் லூஸ் கொடுத்து தைக்கலாம். கொஞ்சம் பத்தாமல் இருந்ததுன்னா லேசாக அப்படியே இழுத்து தைச்சிக்கலாம். பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி நீங்கள் கையை ஏற்றி பழகுறப்ப உங்களுக்கு தைக்கிறதுக்கு எளிமையாக வந்துடும்.
அதே போல் இந்த ஷோல்டர் பிசுறு பின்பகுதி போகிற மாதிரி வச்சுக்கோங்க. கையும் இந்த ஆம்கோலும் ஒரே இடத்துல இருக்கணும். இது ஏற்றி இறக்கி போயிடக்கூடாது. ஒரு தையல் போட்டிருக்கோம். இப்போ வெளிப்பக்கம் திருப்பி பார்த்துக்கிறோம். எங்கேயும் சுருக்கம்லாம் வரல, சரியாக வந்திருக்கு. இப்போ இது மேலேயே இன்னொரு தையல் போட்டுடலாம். இப்போ நம்ம இடது பக்க கையை தைச்சாச்சு. அடுத்ததாக வலது பக்க கையை தைச்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம கையை தைச்சாச்சு. அடுத்ததாக நம்ம Side Joint பண்ண போகிறோம். Side Joint பண்ணுறதுக்கு நம்ம உள்பக்கமாக திருப்பிக்கணும். இப்படியே இதை உள்பக்கம் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், கையை சரியாக வச்சுக்கிறோம். கையை சரியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சைடில் பாருங்கள், Side Joint பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி முன்னாடியே கரெக்ஷன் பார்த்துக்கணும். நம்ம ஒன்று ஒன்று தைக்கையில் பின்பக்கம் மடிச்சடிக்கையிலையும் சரி, முன்பக்கம் பட்டி தைக்கையிலையும் சரி, நம்ம என்ன அளவு விட்டோமோ அதே அளவு சரியாக தைச்சிட்டு வந்தோம்னா இது சரியாக வரும். அதே போல் இந்த கை ஜாயின் பண்ணுற இடமும் உங்களுக்கு சரியாக வருது பாருங்கள். அப்போ நம்ம Side Joint பண்ணையில் உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். இப்போ சரியாக இருக்குது. இப்போ கை சுற்றளவு அளவு ப்ளவுஸில் இந்த கை சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். கை சுற்றளவு 5.5 இருந்தது. இதை நம்ம அளவு ப்ளவுஸில் அளந்துக்கணும். 5.5. இப்போ தையலுக்கு இங்கே வந்து நம்ம கையில் 3/4 இன்ச்சு விட்ருக்கோம். அந்த பாயிண்ட் வந்து இங்கே பாடி அகலத்தில் 1 இன்ச்சு விட்ருக்கோம். 1/4 இன்ச்சு கொஞ்சம் உங்களுக்கு இதாக இருக்கும் பாருங்கள் கை. ஆனால் நம்ம 1/4 இன்ச்சுக்காக பீஸ் கொடுக்க அவசியம் கிடையாது. நம்ம இப்படி Side Joint பண்ணையில் அது உள்ளே தான் போகுது, அதனால நமக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ இங்கே தையலுக்கு விட்ட இடத்துல இதை மார்க் பண்ணிக்கணும். அடுத்ததாக இங்கே 1 இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம்னா கீழே ஒரு 1.5 இன்ச்சு இந்த இடுப்பு சுற்றளவில் வச்சுக்கலாம். கீழே பட்டிக்கு முன்பக்கத்தில் பட்டியில் இதே இது இப்படியும் மார்க் பண்ணலாம். அல்லது நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு இந்த இடத்துல இது எவ்வளோ வருது அப்படின்றத பார்த்து கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த அளவில் இங்கே ஓரத்தில் இலையாடணும், இங்கேயும் ஓரத்தில் இலையாடணும். இப்போ நம்ம ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ ஒரு பக்கம் நம்ம Side Joint பண்ணியாச்சு. அதே போல் இந்த பக்கமும் கீழே 1.5 இன்ச்சு வச்சுக்கிடுவோம். மேலே கை சுற்றளவு கைக்கு 5.5 இன்ச்சு வச்சு இங்கே தையலுக்கு இதில் எப்படி நம்ம மார்க் பண்ணமோ அதே போல் இங்கே மார்க் பண்ணி ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் Side Joint பண்ணிட்டோம். அடுத்தது வந்து ஒரு தையல் தான் போட்டிருக்கோம். நம்ம பக்கத்தில் ரெண்டு தையல் போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடுப்பு சுற்றளவை அளந்துடலாம். ப்ளவுஸில் 31.5 இருந்தது. நம்ம இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு மீதத்தை இந்த பின்பக்க டாட்டில் பிடிக்கணும். 33.5 இருக்குது. நமக்கு தேவை 31.5. அப்போ கூடுதலாக 2 இன்ச்சு இருக்குது. 2 இன்ச்சு அப்படிங்கிறப்ப நம்ம சைடில் பேக்கில் வந்து பின்பகுதியில் 2 டாட் அரை அரை இன்ச்சில் பிடிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த 2 இன்ச்சு சரியாக போயிடும். அப்போ இடுப்பு சுற்றளவு 31.5 வந்துடும். இப்போ பின்பகுதியில் நம்ம டாட் பிடிச்சிடலாம். பின்பகுதியில் தச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல இதை மடித்தோன்னா இந்த கழுத்து நடு பகுதி சென்டராக வரும். பார்த்துக்கோங்க, இது சென்டர். இந்த நடுப்பகுதியிலேருந்து இது ரெண்டை மடிக்கிறோம். அப்போ அரை இன்ச்சு, அரை இன்ச்சுங்கிறப்ப நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கோம் இல்லையா, அப்போ 1 இன்ச்சு போயிடும். அப்போ இந்த பக்கமும் அதே போல் பிடிப்போம், அந்த பாதி சைட்லையும் பிடிப்போம் இல்லையா. பின்பக்கமே 2 டாட் பிடிக்கிறப்ப உங்களுக்கு 2 இன்ச்சு கூடுதலாக இருக்கிறது சரியாக போயிடும். இப்போ 3.5 இன்ச்சு உயரம், 3 3.5, அதுக்கு மேலே தேவையில்லை. பின்பக்க டாட்டுக்கு கீழே ஓரத்தில் இலையாடிருங்க, இங்கே இலையாட தேவையில்லை. இப்போ பின்பகுதியில் இந்த ஆஃப்லேருந்து இந்த இடத்துல இடுப்பில் பிடிச்சாச்சு. அதே போல் இந்த ஆஃபை மடிக்க போகிறோம். இப்போ அதே போல் அரை இன்ச்சு உயரம் 3.5 இன்ச்சு வச்சு ஒரு டாட் பிடிச்சிடலாம். இப்போ பின்பகுதியில் நம்ம 2 டாட் பிடிச்சாச்சு. இந்த மாதிரி பின்பகுதி டாட் பிடிக்கிறப்போ உங்களுக்கு இடுப்பு ரொம்பவே அழகாக வரும். பாருங்கள், இப்போ நமக்கு 31.5 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு வந்துருச்சு. அடுத்ததாக நம்ம சைட் ஜாயிண்ட்டில் ரெண்டு பக்கத்துலேயே ஒரு கேடு அளவுக்கு ரெண்டு தையல் போட்டு விட்டுடலாம். இப்போ ரெண்டு பக்கம் பாருங்கள், Side Joint பண்ணையில் ரெண்டு தையல் சேர்த்து போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம கழுத்து பீஸு கொடுத்து தைக்க போகிறோம். இப்போ 3 Piece princess cutting போட்டோம், அதை அழகாக வந்திருக்கு. அடுத்தது ப்ளவுஸில் கழுத்து மட்டும்தான் தைக்கணும். நம்ம கழுத்துக்கு கிராஸ் பீஸ் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, வட்ட கழுத்து தான்றப்ப நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தைச்சாலே போதுமானது. கழுத்து கிராஸ் பீஸை வந்து பாருங்கள், பீஸ் இப்படி இருக்குன்னா இந்த மாதிரி வைக்கிறீங்க. ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி வச்சுக்கிறோம். இங்கே ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள், இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு தையல் போட்டோம்னா பீஸ் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். இதே போலயே நம்ம எல்லா பீஸையும் ஜாயின் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இந்த வெளிப்பக்கத்தில் அடுத்த பீஸை வச்சு நம்ம தைக்க போகிறோம். அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ கிராஸ் பீஸு இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ கழுத்து பீஸ் வச்சு தைக்கிறதுக்கு நம்ம சட்டையை வந்து ஜாக்கெட் வந்து வெளிப்பக்கமாக இருக்கணும். வெளிப்பக்கமாக வச்சு இந்த ஒரு கார்னரை சமமாக இந்த பீஸை கழுத்து கிராஸ் பீஸை வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஒரு பக்கத்தில் ஆரம்பிக்கிறோம். கூடுதலாக இந்த கொக்கி பீஸை விட கொஞ்சம் அரை இன்ச்சு கூடுதலாக விட்டுக்கோங்க. பிசுறு அப்போ தான் கவர் பண்ண முடியும். ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு, கால் இன்ச்சு அப்படின்னு தைச்சோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கிறோம். நம்ம அரை இன்ச்சு தாராளமாக தையலுக்கு விட்டு தான் வெட்டியிருக்கோம். அரை இன்ச்சு அளவுக்கு இதே அளவுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா இந்த கடைசி வரைக்கும் பின் கழுத்து அப்படியே தைச்சிட்டு வந்து இந்த கடைசி வரைக்கும் இங்கே எப்படி கூடுதலாக விட்டோமோ அதே போல் இந்த பக்கம் கொக்கி பீஸ்லையும் கூடுதலாக விட்டு நம்ம தச்சு எடுக்கணும். ஓரத்தில் இங்கே தச்சு இந்த இடத்துல மட்டும் இலையாடிக்கலாம். அதே போல் ஜாக்கெட்டில் கழுத்தையும் இழுக்கக்கூடாது, கிராஸ் பீஸையும் இழுத்து இழுத்து தைக்கக்கூடாது. மெதுவாக அப்படியே பொத்துனாப்பில் வச்சு நீங்கள் தைச்சிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி தைக்கையில தான் கழுத்து ஷேப்பாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி தைக்கிறோம். அதே போல் கழுத்து பீஸும் சரி ஜாக்கெட்டுக்கும் சரி மேலே ஏற்றி இறக்கியும் இருக்கக்கூடாது, ஒரே அளவில் வச்சுக்கிறோம். இப்போ நம்ம கடைசி வரைக்கும் தைச்சிடலாம். இந்த ஷோல்டருக்கு வரையில் ஷோல்டர் பிசுறு பின்பக்கம் விட்டுருக்கோம். அதே போல் கழுத்து தைக்கையிலையும் ஷோல்டர் பிசுறை பின்பக்கமாக விட்டுருங்க.
இப்போ ரெண்டு ஓரத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தையலுக்கு பிசுறு விட்டுருக்கோம், துணியை விட்டு தான் தைச்சிருக்கோம். இப்போ என்ன பண்ணணும், கழுத்து முழுசும் இந்த பிசுறு இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க. நம்ம மடித்து தைக்கையில் அந்த ஷேப் நல்லா வரும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கழுத்து கிராஸ் பீஸ் இருக்குது பாருங்கள், இந்த பட்டன் பீஸ்க்கு கொக்கி பீஸ்க்கு நேராக மீதம் உள்ளதை இந்த மாதிரி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பிசுறு வந்து இந்த கிராஸ் பீஸ் பக்கமாக இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிராஸ் பீஸை நல்லா இழுத்து இந்த மாதிரி விரலை உள்ளே வச்சு இந்த பிசுரை உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு இதை மடிக்கிறோம். இந்த மாதிரி மடித்து இந்த ஓரத்துலையே தைச்சிட்டோம். அதாவது சட்டையில் தையல் பற்றக்கூடாது, இந்த கழுத்து கிராஸ் பீஸில் தான் தையல் படணும். அப்படியே தைச்சிட்டு வரணும் அந்த கடைசி வரைக்கும். அந்த கடைசிலையும் இந்த மாதிரி பிசுறு விட்டுருக்கோம் இல்லையா, அதை இதே போல் தான் மடிக்கணும். இப்போ கழுத்து பீஸ் நம்ம தைச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம உள்பக்கமாக திருப்பணும். இந்த கழுத்து பீஸ் தைச்சிருக்கோம் பாருங்கள், இந்த கூடுதலாக இருக்கும். இப்படி மடித்து ஹெம்மிங் பண்ணணும் அல்லது டபுள் ஸ்டிச்சு போட்டுக்கலாம். இந்த ஓரத்தில் ஒன்று, இந்த ஓரத்தில் ஒன்று. ஹெம்மிங்காக இருந்தால் நீங்கள் இப்படியே வச்சு மடித்து நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ அப்படி பண்ணையில் உங்களுக்கு இந்த பிசுறு தெரியுது பாருங்கள், அப்படி மடிக்கையில். அப்போ இந்த கிராஸ் பீஸ் துணியை நம்ம இந்த கழுத்து தச்சு வச்சுருக்க அளவுக்கு நம்ம கட் பண்ணிடலாம். ஒட்டை கட் பண்ணுறோன்னு ப்ளவுஸை கட் பண்ணிடாமல் மெதுவாக பொறுமையாக கட் பண்ணுங்கள். நம்ம கழுத்தும் கையும் ஹெம்மிங் தான் பண்ண போகிறோம். ஹெம்மிங் பண்ணி கொக்கி வைக்கணும், அவ்வளோதான். இப்போ தைக்கிறத நம்ம தச்சு முடிச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு ப்ளவுஸு. 38 inch 3 Piece princess cutting போட்டிருக்கோம். போட்டு நம்ம சூப்பராக தைச்சாச்சு. இதே போல் நீங்களும் தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே அழகாக வரும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.